வணக்கம் வேலூர் மக்களே. வேலூர்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் ஞாபகம் வருது வெயில். அடுத்து ஆன்மீகத்துக்கு ஃபேமஸான வேலூரோட கோட்டை, அதே போல் ஸ்ரீபுரம் கோல்டன் டெம்பிள். படிப்புக்கு ஃபேமஸ் வேலூரோட விஐடி காலேஜ், அதே போல் மருத்துவமனைக்கு ஃபேமஸ் vellore cmc மருத்துவமனை. வேலூரை பற்றி ஃபேமஸாக நிறைய சொல்லிட்டே போகலாம். இப்போ அடுத்த ஒரு ஃபேமஸாக தான் நம்ம வேலூர் கண்டோன்மெண்ட்டில் அமைஞ்சிருக்க I love you Vellore selfie point தான். இந்த செல்ஃபி பாயிண்ட் எப்போ தான் வரும்னு நிறைய பேர் ஆவலாக காத்துட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம வேலூர்லேயும் பார்த்தவங்களுக்கு இந்த I love you Vellore selfie point வந்துடுச்சு. இந்த இடம் எங்கன்னா நம்ம வேலூர் கண்டோன்மெண்ட் ரயில்வே ஸ்டேஷன் உள்ளே தான் அமைஞ்சிருக்கு இந்த செல்ஃபி பாயிண்ட். இந்த இந்த Vellore cantonment railway station work பார்த்தவங்களுக்கு கம்ப்ளீட்டாக நடந்துட்டு இருக்கு. நைன்ட்டி பர்சன்ட் ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னும் டென் பர்சன்டேஜ் தான். இந்த I love you selfie point பின்னாடியே பார்த்தவங்களுக்கு சின்னதாக ஒரு கார்டனும் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிட்ட பிறகு அந்த கார்டனோடும் அதே போல் லைட்டிங்கோடு பார்க்கும்போது இன்னும் வேறு மாதிரி தெரியும். நீங்கள் வேலூருக்கு டூர் வரீங்களே அந்த மாதிரி இருந்தால் நம்ம வேலூர் கண்டோன்மெண்ட்டுக்கு விசிட் பண்ணுங்க. இந்த செல்ஃபி பாயிண்ட் கூட நின்று செல்ஃபி எடுத்து நம்ம வேலூரோட பெருமையை காட்டுவோம். நன்றி.